இப்போ நம்ம வாக்காளர் எஸ்ஐஆர் பதிவு ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத நான் அப்போ சொல்லியிருந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அதை எப்படி கிளாரிஃபை பண்ணிக்கிறதுனா voters dot E C I dot G O V dot in அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் ஸ்டேட் அப்டேட் பண்ண, நம்மளுக்கு கரெக்டாக தமிழ்நாடு அப்ளிகபிள், ஸோ தமிழ்நாடு அப்டேட் பண்ணி வியூன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து வரும். இதில் வந்து நீங்கள் நேம் வைஸாக சர்ச் பண்ணிக்கலாம், எலக்ட்ரல் ரோ ரோல் நேம் படி சர்ச் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களோட previous list of accounts as on last S I R, நம்ம அந்த பதிவு எண் முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தது காமிக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணி போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண சொல்ல உங்கள் district name, assembly name, polling station இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து இதில் காமிக்கும். அது இல்லாமல் அதர் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் சர்வீசஸ் கிளிக் பண்ணி இந்த மாதிரி electro electoral rolls and P D F எல்லாமே பார்க்கலாம். இங்கே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ட்ராக்கும் பண்ணிக்கலாம், இங்கே ஃபார்ம்ஸும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஸோ நான் வந்து இங்கே சர்வீஸ் கிளிக் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கிளிக் பண்ணி பார்க்கணும். ஒரு செகண்ட் இருங்க. ஸோ இப்போ நான் இந்த இடத்துல வந்து என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன்னா account wise electors as an electoral roll of two thousand twenty ஃபைவ்னு போட்டேன். இதில் வந்து நமக்கு பெரிய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியல. பட் நமக்கு டேட்டா தேவைப்படுதுன்னா இங்கே உள்ளே போய் கிளிக் பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வாக்காளர் பட்டியலை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யவும் போட்டிருக்காங்க. ஸோ நான் இங்கே சென்னை அண்ட் வில்லிவாக்கம்னு இங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுமோ அங்கே செலக்ட் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷன்ஸை இங்கே அழகாக பார்த்துக்கலாம், பார்த்து கூட ஃபில் பண்ணிக்கலாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த பூத் வைஸோ இல்லை என்னென்ன ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் தேவையோ எல்லாமே இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் வந்து இப்போது சென்னை அப்படின்னு கொடுக்குறேன். இனிஷியலாக இதுக்கு முன்னாடி வந்து திருவள்ளூர் தான் நம்ம கொடுப்போம். இது மாதிரி ஒன்று ஒன்று கொடுக்கும்போது இது உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். டைம் கண்டிப்பாக எடுக்கும், டக்குன்னு பார்க்க முடியாது. ஸோ டைம் எடுத்து இதை பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாங்க. இது வந்துச்சு. Name of the assembly constituency அப்படின்னு கேட்குது. ஸோ இங்கே நான் என்ன கொடுக்குறது? ஸோ அதுக்கு தான் இங்கே வந்து நான் திருவள்ளூர்னு செலக்ட் பண்ணியிருக்கணும். இன்னும் மாறலை. இங்கே நம்ம ஏதாவது ஒன்று மாற்றுறோன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்து ரோல் பண்ணிட்டு தான் வருது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வில்லிவாக்கம்னா எங்கெங்கெல்லாம் வாக்குச்சாவடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. நான் வந்து இங்கே செயின்ட் மேரி ஸ்கூல்ஸ் தேடணும். இதெல்லாம் வில்லிவாக்கத்தோடது தான் வருது. ஸோ இத்தனை வாக்குச்சாவடிகள் சென்டர் இருக்குது. இது தொட்டு கூட நீங்கள் வந்து உள்ளே போய் செக் பண்ணிக்கலாம். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி. இப்போ நான் பூந்தமல்லி இல்லை திருவள்ளூர்னே வச்சு பார்க்குறேன். ம் பூந்தமல்லி வச்சு பார்க்கலாம்.